வணக்கம். இந்த வீடியோல புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை கும்பிட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு பக்தருடைய வாழ்க்கை வரலாறை அப்படியே கேட்டுக்கிட்டு நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்க போறோம். திருமலை திருப்பதியில நம்ம பார்க்கக்கூடிய இப்ப கோயில் இருக்கே, இந்த கோயிலை கட்டினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா ஸ்ரீனிவாச பெருமாளுடைய மாமனார் பத்மாவதி தாயார், அந்த அலமேலு மங்கை தாயார் இருக்காங்களே, அந்த தாயாருடைய சித்தப்பா, அதாவது ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு ஒண்ணு விட்ட மாமனாரா இருக்கக்கூடியவர் தான் திருப்பதியில பார்க்கக்கூடிய அந்த ஸ்ரீனிவாச பெருமாளுடைய கோயிலை நமக்காக கட்டி வச்சாரு. அது மட்டும் இல்லாம பெருமாளுடைய மிகச்சிறந்த பக்தராயிட்டாரு. மகாவிஷ்ணு நம்முடைய பெருமாள் ஒருத்தர் தனக்கு சொந்தக்காரரா இருக்காரு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அவருக்கு எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டாரு. சிறந்த பக்தனா இருக்கணும். பக்தனுக்கு மட்டும்தான், பக்தன் சொந்தக்காரனா இருந்தாலும் சரி விரோதியா இருந்தாலும் சரி அவனுக்கு அத்தனையும் கொடுப்பாரு. அதை போல பெருமாளுடைய மாமனார் ஒரு மிகச்சிறந்த பக்தரா இருந்திருக்காரு. உண்மையாகவே ஸ்ரீனிவாச பெருமாள் மானிட அவதாரத்துல அலமேலு மங்கை தாயார கல்யாணம் பண்றதுக்காக இந்த பூமிக்கு வந்திருந்தப்ப அவங்களுடைய இந்த ரெண்டு தெய்வங்கள் பூமிக்கு இறங்கி வந்திருக்கக்கூடிய தெய்வங்களுடைய கல்யாணத்தை கண்ணார கண்டிருக்காரு இந்த மாமனார். யாராவது சாதாரண மனுஷங்களுடைய கல்யாணத்துக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் வானலோகத்திலிருந்து இறங்கி வருவாங்களா? ஏகப்பட்ட ஆரண்யங்கள்ல இருந்து காடு மலைகள்ல இருந்து எத்தனையோ மைல் கணக்கான தூரத்தை எல்லாம் தள்ளி இருந்து இங்க திருமலை திருப்பதியில தன்னுடைய மகள், தன்னுடைய அண்ணனுடைய மகளான அலமேலு மங்கை பத்மாவதியை கல்யாணம் பண்றதுக்கு இன்னொரு மானிடன் வந்து கல்யாணம் பண்ணார்னா இவங்க அத்தனை பேரும் வருவாங்களா? கண்டிப்பா வரமாட்டாங்க. அப்படின்னா இங்க வந்து பத்மாவதியை கரம் பிடிக்கக்கூடியவர் மானிட ரூபத்துல இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணு தான் அப்படின்னு திண்ணமாக இந்த ஒண்ணு விட்ட மாமனார் நம்பினாரு. சரி, ஒண்ணு விட்ட மாமனார் ஒண்ணு விட்ட மாமனார்னு சொல்றமே, அவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா தொண்டைமான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மன்னன், ஆகாச ராஜா அப்படிங்கிற ராஜாவுடைய மகளாக நம்முடைய பத்மாவதி தாயார் வளர்ந்து வரும்போது ஆகாசராஜனுடைய தம்பியாக இந்த தொண்டைமான் இருக்கிறாரு. இந்த திவ்ய தம்பதிகளுடைய கல்யாணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா பெருமாளுடைய மிகச்சிறந்த பக்தராயிராரு. அதுக்கப்புறமா சில காலம் கழிச்சு பெருமாளுடைய ஆணைப்படியே திருமலை மேல அவருக்குன்னு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டுறாரு. இப்படி கோயில் கட்டினது மட்டும் இல்லாம தினமும் பெருமாளை பார்க்காம இவரால் இருக்க முடியாது. கோயில் கட்டிட்டாரு, மானிட ரூபத்துல இருந்த சாமி வைகுண்டத்துக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கலியுகம் முடிகிற வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அந்த வெங்கடேச பெருமானுடைய சிலையிலேயே தங்கி இருந்து இந்த மாந்தர்களை எல்லாம் காத்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்ததுனால அந்த சிலையிலேயே ஒன்றி போயிடுறாரு. அதனால தினமும் வெங்கடேச பெருமாளை கும்பிடுறதுக்காக இவர் மலை மேல வந்து அங்க சாமிக்கு தங்க துளசியால அர்ச்சனை பண்ணுவாருன்னு சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும், தங்க துளசி, சாதாரணமான துளசி மாலை இல்லாம தங்கத்தாலேயே தினமும் சாமிக்கு அர்ச்சனை பண்ணியிருக்காரு. தங்க துளசி, தங்க மலர்கள் இதை வச்சு ஆயிரத்தெட்டு நாமாவளிகள், வெங்கடேச பெருமாளுடைய ஆயிரத்தெட்டு நாமங்களையும் அங்க கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர் சொல்ல சொல்ல ஒவ்வொரு பேரை சொல்லி முடிக்கும் போதும் ஒரு தங்க துளசிய இல்ல ஒரு தங்க மலரை இந்த மன்னன் தொண்டைமான் வெங்கடேச பெருமாளுடைய பாதங்கள்ல அர்ப்பணம் பண்ணுவாரு. எல்லாம் சரி, ஆனா கருவறைக்குள்ள சாமியுடைய பாதங்களை தொடுற வரைக்கும் எப்படி இந்த மன்னரை அனுமதிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறணும். திருப்பதி மலை மேல எட்டாவது நூற்றாண்டுகள் வரைக்குமே பக்தர்கள் கருவறைக்கு பக்கத்துல போய் சாமியை கும்பிடக்கூடிய வழக்கமெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இப்ப இருக்கக்கூடிய நடைமுறைகள்லாம் பின்னால வகுக்கப்பட்டுருச்சு. அதனால மன்னன் இப்படியாக தினமும் ஒரு நாள் தவறாம தினமும் போய் ஆயிரத்தெட்டு நாமாவளிகளுக்கு ஆயிரத்தெட்டு தங்க துளசிகளை வச்சோ தங்க மலர்களை வச்சோ இப்படி சாமியை கும்பிட்டுட்டு வரும்போது அவர் மனசுக்குள்ள ஒரு பேரானந்தம் இருக்கு. அது என்னன்னா, இந்த உலகத்திலேயே பெருமாளுக்கு பிடிச்ச பக்தன் நான் தான். ஏன்னா ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்கேன், அது மட்டும் இல்லாம தங்க துளசியாலேயே தினமும் வந்து சாமிக்கு நான் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேனே, நம்மளை விட சிறந்த பக்தன் இந்த உலகத்துல யாராவது இருப்பாங்களா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதை கர்வம்னு சொல்றதா பெருமைன்னு சொல்றதா எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு எண்ணமானது தொண்டைமான்னு சொல்லப்படக்கூடிய இந்த மன்னனுடைய மனசுக்குள்ள வந்துருச்சு. இப்படியாக நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் துளசியை எடுத்து, தங்க துளசியை எடுத்து அவர் அர்ச்சனை பண்ண வைக்கும் போது அவர் அந்த தங்க துளசிய தங்க பூவை பெருமாளுடைய பாதத்துல வைக்கும் போது பக்கத்திலேயே களிமண்ணால செய்யப்பட்ட இன்னொரு பூ வந்து விழுகுது. என்னடா இப்படி திடீர்னு சாமி கால் பக்கத்துல களிமண்ணால செய்யப்பட்ட ஒரு பூ வந்து விழுகுது, இங்க பக்கத்துல எங்கேயுமே களிமண்ணே கிடையாது, எப்படி இந்த பூ வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனுக்கு ஒரே குழப்பமா இருந்திருக்கு. ஒரு பூ ரெண்டு பூன்னு சொல்லிட்டு இவர் தங்கத்தால பூக்களை போட போட அந்த களிமண் பூக்களும் அந்த இடத்துல நிரம்பிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம சாமியுடைய பாதங்களுக்கு பக்கத்துல அந்த களிமண் பூக்கள் விழுகுது. இவர் போடக்கூடிய அந்த தங்க பூக்கள் தங்க துளசிகள்லாம் அந்த களிமண் பூக்களுக்கு பின்னாலேயே விழுக ஆரம்பிக்குது. சாமியுடைய பாதங்களை நெருக்கி போகல. இதனால சாமி நமக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு புரியாம அந்த மன்னன் ஸ்ரீனிவாச பெருமாளுடைய மாமனார் குழம்பி போய் அன்னைக்கு பூரா அதே சிந்தனையில இருக்காரு. அன்னைக்கு ராத்திரியில ஸ்ரீனிவாச பெருமாளை வேண்டிக்கிட்டு, சாமி இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கு சொல்லுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டிட்டு படுத்து தூங்கும் போது அன்னைக்கு ராத்திரி கனவுல பெருமாள் அவர்கிட்ட பேசுறாரு. தொண்டைமானே, உன்னுடைய குழப்பத்துக்கு பதில இப்ப நான் சொல்றேன். எப்படி உன்னுடைய தங்க துளசி என்னுடைய பாதத்தை வந்து சேர்றதுக்கு அதுக்கு பிராய்ச்சித்தம் இருக்கோ, அதே மாதிரியே என்னுடைய பக்தன் ஒருவன் இங்கிருந்து வடக்க பத்து மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு குயவனாக என்னுடைய பக்தன் இருக்கிறான். அவனோட பேரு பீமையா, பீமன்னு சொல்லப்படக்கூடிய பீமையா. அவன் தினமும் எனக்கு மண்ணால அவனுடைய தொழில் பண்ணக்கூடிய குயவனாக இருக்கிறதுனால அவன் எனக்கு நீ பண்ற அர்ச்சனையை விட ரொம்பவே பக்தியோட வேற ஒரு அர்ச்சனை பண்ணா அந்த அர்ச்சனைக்கு பயன்படுத்தப்பட்ட பூக்களை தான் நீ பார்த்த, வேணுமுன்னா நாளைக்கு போய் நீ அவனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொல்லிட்டு பெருமாள் சாமி போயிடுறாரு. அதனால மன்னனுக்கு அப்பிருந்து தூக்கம் பிடிக்கல. மறுநாள் காலையில விடிஞ்ச உடனேயுமே நேரா அந்த பத்து மைல் தொலைவுல வடக்குல இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போய் திருவேங்கடமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சின்ன கிராமத்துக்கு போய் அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த குயவனை, பீமையான்னு சொல்லப்படக்கூடிய அவரை மன்னன் ஒளிஞ்சிருந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்படி பார்க்கும்போது அன்னைக்கு காலையில அவங்க ரெண்டு பேரும், பீமையாவும் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல மண்ணாலேயே செய்யப்பட்ட ஒரு அழகான பெருமாள் சிலை இருக்கு. மிகப்பெரிய சிலையாக வெங்கடேச பெருமாளுடைய சிலையானது திருமலை மேல எப்படி இருக்குமோ அதே மாதிரியே சின்ன சிலையாக தன்னுடைய மண்ணாலேயே வச்சு தானே ஒரு சிலையை அந்த குயவர் கும்பிடுறதுக்காக அங்க பிடிச்சு வச்சிருக்காரு. அப்படி பிடிச்சு வச்ச சிலைக்கு அர்ச்சனை பண்றதுக்காக பூக்கள் வாங்குறதுக்கு கூட அவர்கிட்ட கையில காசு இல்லை. அதனால அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே அந்த களிமண் மட்டும்தான், அவர் வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய களிமண். அந்த களிமண்ணை மட்டுமே வச்சு சின்ன சின்ன பூக்களாக செஞ்சு அதை சாமியுடைய பாதங்கள்ல போட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிக்கிறாரு. இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த குயவன் மிகப்பெரிய பக்தனா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா ஏன் அவனுடைய வீட்டுக்குள்ளேயே இந்த சாமியை வச்சுக்கிட்டு சின்ன சின்ன களிமண்ணால செய்யப்பட்ட அந்த பூக்களை போட்டு கும்பிடணும், அவன் நேரா தினமும் மலை மேல போய் சாமியை கும்பிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, மன்னனுக்கு வேலை செஞ்சுதான் சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனா குயவனுக்கு தினமும் தொழில் பண்ணியாகணும், அப்பத்தான் அவனுடைய வயிற்று பொழப்ப அவனால் ஓட்ட முடியும். அது மட்டும் இல்லாம இந்த குயவன் செய்யறானே அந்த பாத்திரங்கள், அந்த மண்பாண்டங்கள், இதெல்லாம் எங்க போகுதுன்னு சொல்லி கேட்டா திருமலை திருப்பதியில இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமானுக்கு நைவேத்தியம் கொடுக்கக்கூடிய மண்பாண்டங்களாக இவன் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள் போகுது. தினமும் புது மண்பாண்டமானது ஆண்டவனுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கூட ஓய்வெடுக்காம தினமும் பீமையான்னு சொல்லப்படக்கூடிய அந்த குயவன் அவனுடைய வேலையில நாட்டம் செலுத்திக்கிட்டே இருக்கான். எப்படி கஷ்டப்படுற காலத்திலையும் இந்த குயவனுடைய பக்தியையும் சாமி கும்பிடணும், சாமிக்கு பூ போடணும், ஆனா கையில காசு இல்லையேன்னு சொல்லிட்டு களிமண்ணை வச்சு கூட பூ போட்டானேன்னு சொல்லிட்டு அவனுடைய பக்தியை பார்த்து தொண்டமான் மெச்சி போயிடுறாரு. அப்படி அவர் மெச்சி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்கும் போதே வானலோகத்திலிருந்து ஒரு விமானமானது வந்து வைகுண்டத்துக்கு வரும்படியாக இந்த பீமையான்னு சொல்லப்படக்கூடிய குயவரையும் அவருடைய மனைவியையும் அழைக்குது. ஆண்டவன் பெருமாள் அவங்களுக்கு வைகுண்ட பதவி கொடுத்துட்டாரு, மோட்சம் கொடுத்துட்டாரு அப்படின்னு புரிய வைக்கும் விதமாக அந்த விமானம் வந்து நின்ன உடனேயுமே சாமியை நினைச்சு அந்த இடத்துலயே பீமையா விழுந்து கும்பிட்டுட்டு ஆண்டவன் கூப்பிட்ட மாதிரியே மோட்ச பதவி அடைகிறதுக்காக, வைகுண்ட பதவி அடைகிறதுக்காக அந்த விமானத்துல ஏறி போனதை தொண்டைமான்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளுடைய மாமனார் பார்த்து பக்தினா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. பெரிய கோயில் கட்டுறதோ, அந்த கோயிலுக்குள்ள தங்கத்தால சாமிக்கு மாலை கட்டி போடுறதோ, துளசிகளை தங்கத்தால துளசிகளை வச்சு அர்ச்சனை பண்றதோ கிடையாது. உண்மையான பக்தியோட ஆண்டவனை மட்டுமே பெரியவனாக நினைச்சு, நான் உனக்கு அடிப்பொடியப்பா, என்னை போல உனக்கு எத்தனையோ பேர் இருப்பாங்க, என்னையும் உன்னுடைய கடைக்கண்ணால பாரு சாமி அப்படின்னு நம்மளை தாழ்த்திக்கிட்டு சாமி கிட்ட சரணடையும் போதுதான் அந்த உண்மையான பக்தியை சாமி ஏத்துக்கிறாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை தொண்டைமான் இப்ப புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தொண்டைமான் இப்ப பார்த்தாரே அந்த அத்தனை விஷயங்களும் ஒரு புரட்டாசி மாசத்துல இருக்கக்கூடிய சனிக்கிழமையில நடக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். புரட்டாசி சனிக்கிழமையில இப்படி பீமையான்னு சொல்லப்படக்கூடிய அந்த குயவர் வைகுண்டத்துக்கு போன மாதிரி நம்ம எல்லாரும் புரட்டாசி சனிக்கிழமையில உண்மையாக பக்தியோடு பெருமாளை கும்பிட்டோம்னா அப்படிப்பட்ட வைகுண்ட பதவி நம்ம சாமிக்கு பொன்னால பொருளால பூசிக்க வேணாம், மனசால நினைச்சு உண்மையான பக்தி செலுத்தினா போதும், எல்லாருக்கும் வைகுண்டம் சாத்தியம். புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குன்னு இந்த கதை வழியா நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, இப்படி ஒரு நாட்டுப்புற கதை இருக்கே, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்னைக்கு வரைக்கும் திருவேங்கடத்துல அந்த ஏழுமலையில திருமலையில இருக்கக்கூடிய திருப்பதி பெருமாளுக்கு அவருடைய கருவறைக்குள்ள நைவேத்தியம் போகும். அதாவது நம்ம பிரசாதம்னு சொல்லி வெளியே வாங்கி சாப்பிடுவோம் பாருங்க, அதுக்கு முன்னால சாமியுடைய கருவறைக்குள்ள வச்சு அவருக்கு அதை படைச்சிட்டு வருவாங்க. அப்படி படைக்கிறதுக்காக நிறைய பலகாரங்களை, வித்தியாச வித்தியாசமான உணவுகளை எல்லாம் தினமும் பாலாஜிக்கு நம்முடைய திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு படைப்பாங்க. ஆனா அப்படி படைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிறைய அண்டாக்கள் நிறைய சட்டிகள்ல படைக்கப்படும். அது எல்லாத்தையும் சாமியுடைய கருவறைக்குள்ள கொண்டு போறாங்கன்னு சொன்னா குலசேகர படிம்பாங்க. அந்த குலசேகர படி தான் கடைசி படி. அந்த படியை தாண்டிட்டோம்னா நேரா சாமி கிட்ட போயிடலாம். அந்த படியை தாண்டி எந்த சட்டி எந்த பாத்திரம் எந்த உணவுமே போகாது. மண் சட்டியில தயிர் சாதத்தை வச்சு அதைத்தான் சாமி கிட்ட கொண்டு போய் அந்த குலசேகர படியை தாண்டி கொண்டு போய் சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே எடுத்துட்டு வருவாங்க. இந்த மண் சட்டியில இருக்கக்கூடிய தயிர் சோறோட சேர்ந்து மண் சட்டியில கொஞ்சம் பானகமும் கொஞ்சம் பழங்கள் மட்டும்தான் போகும், மற்றபடி எந்த உலோக பாத்திரமும் உள்ள போகாது. இது எதுக்குன்னா பீமையான்னு சொல்லப்படக்கூடிய அந்த குயவர் மண்பாண்டங்களை சாமிக்கு கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக அவருடைய புகழை பறைசாற்றும் விதமாக அவரை ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு வரைக்கும் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்றதுக்கு அந்த மண் சட்டியிலேயே போகுது. தினமும் புது புது மண் சட்டியில பெருமாளுக்கு நைவேத்தியத்தை கொடுப்பாங்க. ஒரு நாள் பயன்படுத்தினதா மறுநாள் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.